இந்த வருடம் 2026ல் தேர்தல், அதாவது சட்டமன்ற தேர்தல் நடக்க இருப்பது எல்லாருக்குமே தெரியும். ஏப்ரல் மே மாதங்களில் எலெக்ஷன் நடக்கும் அப்படின்றது மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறையா கட்சிகள் வந்து அங்கங்கே மேடை போட்டு பேசுகிறீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ இருக்கிற ஆட்சி இதை செய்யலை, அதை செய்யலை, இவங்க இதை செஞ்சிருந்தா நல்லாயிருக்கும், இவங்க இது செய்யலை, இதை நான் செய்ய போகிறேன், நான் வந்தால் இதை செய்வேன் அப்படின்றது சொல்கிறத விட, நீங்கள் வந்தீங்கன்னா என்ன செய்வீங்க மக்களுக்கு அப்படின்றத முதல்ல சொல்லுங்கள். அதாவது இனி நடந்த ஆட்சியில், இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியில் நடந்த குறைய சொல்லாமல் நீங்கள் மக்களுக்காக என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத மட்டும் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை, அதாவது கான்ஸ்டியூஷன், இதை ஓரளவு முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து தேர்தலில் நிந்தீங்க அப்படின்னா மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு தரும் செய்தியாக இருக்கும். உங்களோட வாக்குகளின் எண்ணிக்கையும் இதன் மூலமாக வந்து அதிகமாகும்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ தயவு செய்து எந்த கட்சிகள் பேசினாலும் யாரோட குறையும் சொல்லாமல், இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியை பற்றி பேசாமல், நீங்கள், அதாவது நீங்கள் முதல்வர் ஆனால் மக்களுக்கு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட மதிப்பும் உயரும், உங்களோட வாக்குகளின் எண்ணிக்கையும் அதிகமாகும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.